Hi Angel, எப்படி இருக்கீங்க?
ஓ, வாங்க வாங்க, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கோம். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கோம்.
ம்.
அப்புறம் எங்க ரொம்ப நாள் ஆளே காணோம்.
வரவே முடியலைங்க்கா, ஒரே வேலை தான்.
ஏன் ரொம்ப பிஸி ஆயிட்டியா?
ஆ ஆமாம்.
ஆ, அப்புறம்?
இது சாரீ தான் தைக்கணும் ஒன்று.
சாரி தைக்கணுமா?
ஆ
ம் ம். இன்னும் ஒரு சாரி மட்டும்தானா?
ஆ, ஒரு சாரீ மட்டும்தான்.
ஆ. ஓ, இதான் சார் ப்ளவுஸு இதுதான்.
ப்ளவுஸ் மட்டும் கொஞ்சம் கான்ட்ராஸ்டாக தைச்சி கொடுங்க.
ஆ, இதான் ப்ளவுஸு.
ஆ ஆமாம்.
ஆ ஆ.
இது மட்டும் கொஞ்சம் கான்ட்ராஸ்டாக தைச்சி கொடுங்க.
ம்
இந்த சுடிதார்லாம் வந்து கை நீளமாக இருக்குது, கட் பண்ணி சின்ன கை மாதிரி வச்சு கொடுங்க.
ம். ஆ ஆ. அப்படியா?
ஆமாம்.
ஆ. சுடிதார்லாம் கை கட் பண்ணி ஆல்ட்ரு பண்ணணும்.
ஆ அவ்வளோதான்.
ஓ, சரி சரி. எத்தனை சுடிதாரு?
ஒரு 7 சுடிதார் இருக்கும்.
7 சுடிதாரா? ஐயோ, மொத்தமாக எடுத்துட்டியாடி?
ஆமாம்.
1 2 3 4 5 6 7 சுடிதாரு எல்லாம் மொத்தமாக பில்ல போட்ட.
ம். ஆ அப்புறம் உங்ககிட்ட ஒரு பில்லை போடணும்ல நம்ம, அதுதான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன்.
ஆ, அதுதான் அதுதான். ஆ ஆ, பரவாயில்ல பரவாயில்ல. 7 சுடிதாரு சாரி மட்டும் உனக்கு ஃபங்க்ஷன் கட்டுறதுக்கு வேணுமா?
ஆமாம், பர்த்டே ஃபங்க்ஷன் கட்டுறதுக்கு.
பர்த்டே ஃபங்க்ஷனுக்காக வேணும்.
ஆமாம் ஆமாம்.
ஓ, சரி சரி. எப்போ வேணும்?
2 நாள் கழிச்சு தரீங்களா?
2 நாளில் வேணுமா? அதான் நானும் ஊருக்கெல்லாம் போயிட்டு வந்தேனா, ஆ, கொஞ்சம் டயர்ட் ஆயிடுச்சு.
அதான் பார்த்தேன் நானும். ம்.
கொஞ்சம் ஃபீவர், ஏன்னா ஊரில் போய் கொஞ்சம் அலைச்சல், அதனால கொஞ்சம் ஃபீவர் ஆயிடுச்சா, அதனால கொஞ்சம் டயர்டாக தான் இருக்கா.
ஆ சரி சரி சரி. இருந்தாலும் கொஞ்சம் பார்த்து பண்ணி கொடுங்க. டூர்லாம் வேறு போனால் தான் ஒரேடியாக எடுத்துட்டேன்.
ஓ, இதெல்லாம் டூர் போகிறதுக்கா?
ஆமாம்.
ஓ, சரி சரி. என்ன ஒரு டூரு?
ஏதோ ஊட்டி கொடைக்கானல் எல்லாம் போய் ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வர வேண்டியதுதான்.
நீ யார் யார் ஃபேமிலியோடயா?
ஃபேமிலி தான்.
ஓ, சரி சரி, பரவாயில்ல, என்ஜாய் பண்ணுங்க.
அதான். ம்.
சரிடி, இதில் நான் ஸ்டிச் பண்ணிவிட்டு உங்களுக்கு சொல்கிறேன். ப்ளவுஸ் மட்டும் உங்களுக்கு கொஞ்சம் சிம்பிளாக ஒர்க் பண்ணணும்.
ஆ சரி. கான்ட்ராஸ்டா. ம்.
சரி சரி, ஒர்க் பண்ணிவிட்டு ஸ்டிச் பண்ணிட்டு கால் பண்ணுறேன்.
ஆ சரி, முடிஞ்ச வரைக்கும் ஒரு 2 நாளுக்குள்ளே கொடுத்துருங்க.
2 நாளுக்குள்ளே. சரி சரிடி.
ம்.
ம்.